நம்ம வந்து மாடு எந்த மாடுமே நம்ம விலைக்கு வாங்கலை, எல்லாமே வீட்டில் பிறந்த கண்டு. மேக்ஸிமம் நாங்கள் போய் வாங்குறது வைக்கிறதெல்லாம் இல்லை. இப்போ தான் ஒரு வருஷமாக கண்டு எடுக்கிறது கண்டு வளர்க்குறதுன்னு போய்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் இப்போ தான் கற்றுட்டு இருக்கோம். இப்போ ஒரு மாடு செலக்ட் பண்ணுறது எப்படின்னா, அது வாலை பார்த்து வாங்குவாங்க, கொம்பை பார்த்து வாங்குவாங்க, அது மாடு என்ன ரகம் பார்த்து வாங்குவாங்க. இப்போ கிட மாடு கண்டெல்லாம் வாங்கினோன்னா அதை போய் அவுக்குறதெல்லாம் கஷ்டம். 4 கயிறு 5 கயிறு போட்டு இழுத்தாலுமே அது கரெக்டாக மாட்டோட மாடாக வராது. ஆனால் நம்ம வீட்டில் பிறந்த மாடு அப்படி இல்லை, கையிலே பிடிச்சி கூட்டி போய் கையிலே அவுத்துட்டு வந்துடலாம். நம்ம கொடுக்குற ட்ரைனிங்கில் தான் இருக்குது. டெய்லி அதை நட பிடிக்கணும், வாரத்தில் ஒரு நாள் நீச்சல் போடணும், அதுக்கு நல்லா முட்டு பயிற்சி, குத்துறது, இதெல்லாம் நம்ம பயிற்சி கொடுக்க கொடுக்க அதை மாடே மாறிக்கிறோம். 4 பல்ல தாண்டும் போது அதே மாடே மாறிக்கிறோம். நம்ம சின்ன வயசுலேருந்து ட்ரைனிங் கொடுத்தோன்னா மாறிக்கிறோம்.
ஆலாத்தி எடுப்போம், பச்சரிசி வைப்போம், சந்தோஷம் பொங்க வச்சு கொடுப்போம்.
இந்த கரெக்டாக ஒரு மாதம் 2 மாதத்துக்கு முன்னாடி இருந்து நம்ம வாக்கிங், நடைப்பயிற்சி, அதுக்கப்புறம் மண் குத்துறது. இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க எவ்வளோ மண் குத்துற பயிற்சி, நீச்சல் பயிற்சி, இதெல்லாமே போடுறது நம்ம பயலுக தான். டெய்லி ஒரு 3 கிலோமீட்டர் வாக்கிங், அப்புறம் மண் குத்துற பயிற்சி, அப்புறம் நீச்சல் பயிற்சி. அது போக நீங்கள் தவிடு, பருத்தி, பச்சரிசி, புண்ணாக்கு இதெல்லாமே கொடுத்து ஹைஜீனிக்காக வச்சுருப்போம், அவ்வளோதான். அது போக ஃபேன் ஒன்று போட்டிருக்கு கொசு கடிக்காமல் இருக்கிறதுக்கு. மெயினாக மாட்டுக்கு கொசு கடி தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டக்க உன்னிப்பாக போய் பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் ரத்த ரத்தமாக இருக்கும். அதெல்லாமே கொசு கடியில் வந்தது தான். மெயினாக மாட்டுக்கு ஃபேன் போட்டிருக்கோம்.